நேற்றைய தினம் இப்ப இந்த நீட் தேர்வு ரத்துன்னு சொல்றாங்க. நம்ம வழக்கறிஞர் வெங்கடேஷ், முத்துராஜா, இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பெருமக்களாக இருக்கிற தமிழ்ச்செல்வன், வழக்கறிஞர் பெருமக்களாக இருக்கிற துரைப்பாண்டி, வழக்கறிஞராக இருக்கக்கூடிய திருப்பதி போன்றவர்கள், நான் உட்பட நானும் வழக்கறிஞர் இருக்கிற காரணத்தினால இந்த நீட் தேர்வு ரத்து அப்படின்னு சொல்லி நம்முடைய இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரகசியம் இருக்குது அப்படின்னு சொன்னார். உடனே நம்ம edapadiyar அன்னைக்கு முதலமைச்சராக இருக்கும்போது என்ன சொன்னாரு, தம்பி உங்களுக்கு தெரிஞ்ச ரகசியத்தை சொல்லுங்க, நாங்க வேணா அதை ரத்து செய்யறோம் அப்படின்னு கேட்டார். ஆனா உதயநிதி என்ன சொன்னார், அதை எப்படி உங்ககிட்ட சொல்லுவோம், நாங்க வந்துதான் அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னார். சரி, மக்களுக்கு எப்படியும் நன்மை நடந்தா சரிதான் அப்படின்னு சொல்லி edapadiyar விட்டுட்டார். அதுக்கப்புறம் அவங்க எந்த ஒரு ரகசியத்தை வெளியிட்டதா தெரியல. ஆனா புரட்சி தலைவர் ஐயா edapadiyar என்ன செய்தாரு, இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில இது போன்ற சாமானிய விளிம்பு நிலையில இருக்கிற ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் மருத்துவ மாணவர் கனவை நனவாக்குவதற்காக சத்தியம் செய்து சொல்கிறேன், 7.5% இடஒதுக்கீடு கொடுத்த ஒரே முதலமைச்சர் புரட்சி தலைவர் ஐயா edapadiyar. அப்ப மேல ஆளுநர் கவர்னர் வந்து அதற்கு உடனே ஒப்புதல் கொடுக்கலைன்னா அவர் வந்து சரி பார்த்துக்கலாம், நான் பதவிக்கு ஆபத்து வந்துருமே அப்படின்னு சொல்லி அவர் அந்த மசோதாவை சட்டசபையிலே நிறைவேற்றிய மசோதாவை அவர் அப்படியே கைவிட்டு விடவில்லை. எங்களை எல்லாம் அழைத்தார். இந்த கல்வியாண்டு தொடங்குது, இந்த பிள்ளைங்க மருத்துவ மாணவர் கனவு போகணும், அரசு பள்ளியில படித்த மாணவ செல்வங்கள் கனவுகளோடு இருப்பார்கள். ஆகவே என் முதலமைச்சர் பதவிக்கு கேள்வி வந்தாலும் பரவாயில்லை, சவாலாக எது வந்தாலும் பரவாயில்லை, இந்த கல்வியாண்டிலேயே 7.5% இடஒதுக்கீடை கவர்னர் ஒப்புதல் தராமலேயே அந்த மசோதாவை நிறைவேற்றி காட்டினார். அதுதான் ஆளுமை, அதுதான் மக்களை நேசிக்கிற தலைவர். இன்னைக்கு நீட் தேர்வு 4 வருஷம் ஆச்சு, 4.5 வருஷம் ஆச்சு. அடுத்த வருஷம் நீ தேர்தலுக்கு உங்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்டு இருப்போம். ஆனா 4.5 வருஷமா அந்த ரகசியத்தை வெளியிடவே இல்லை. சரி, ரகசியத்தை வெளியிடவில்லை, திடீர்னு நீங்க கையெழுத்து வாங்குனீங்க, லட்சக்கணக்கான பேர்த்த கையெழுத்து வாங்குங்க, அந்த ரகசியத்தால் வெளியிடுங்க அப்படின்னு நாங்களும் கேட்டு பார்த்தாலும் நானும் கேட்டு பார்த்தேன். அவருக்கு பல்லும் போச்சு, நமக்கு சொல்லும் போச்சு. ஆனா உதயநிதிக்கு சொன்ன சொல்லு என்ன ஆச்சுன்னு தெரியுது. இது வரைக்கும் கையெழுத்து வாங்கின ரகசியத்தையும் சொல்றாரு, ஏற்கனவே தெரியும்னு சொன்ன பாக்கெட்ல இருக்கிற ரகசியத்தையும் சொல்றாரு. ஆனா கேள்வி கேட்டா என்ன சொல்றாரு, உசேன் போல்ட் உசைன் போல்ட்னு ஒருத்தர் இருக்காரு, உங்க நோட்டீஸ்ல சொல்லியிருக்கிறோம். அவர் தான் உலகத்துல அதிவேகமா ஓடுறவர். இப்ப உசைன் போல்டை விட வேகமா ஓடுறவர் யார் தெரியுமா? உதயநிதிட்ட போய் நீட் தேர்வு என்னாச்சுன்னு சொன்னீங்கன்னா உசைன் போல்டை விட வேகமா ஓடுறாரு உதயநிதி.
அந்த அளவுக்கு இன்னைக்கு நிலைமை இருக்கு. ஏன்னா பதில் இல்லை. அவர் சொல்றாரு, நாங்க பேசினா எதிர்கட்சி தலைவர் கேட்க மாட்டாரு, எதிர்கட்சி துணைத் தலைவர் கேட்க மாட்டாரு. நாங்களாம் கேட்க மாட்டோம் தான். உங்க அப்பா தானே எங்களை தூக்கி வெளியே போட்டாரு. மகன் பாதுகாப்பா பேசணும், இவர்களெல்லாம் உள்ள உட்கார வச்சு பேச வச்சா கேள்வி கேட்பாங்க, நம்ம மகன் தக்கரா புக்கரா அப்படின்னு சொல்லி காய்ச்சல் வந்துடும், ஏற்கனவே காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு எங்களெல்லாம் தூக்கி வெளியே தூக்கி போட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இப்ப செங்கல்பட்டுல நேற்று தினம் ஏன் இந்த நீட் தேர்வை பத்தி உதயகுமார் மட்டும் போட்டு இன்னைக்கு வந்து உங்களுக்கு சொல்றேன். நேற்று தேவதர்ஷினின்னு ஒரு பொண்ணு 3 முறை எழுதியிருக்கா. அந்த பாவம், அந்த பாப்பா 4வது முறையும் அது ஜெயிக்க முடியல. அவங்க அப்பா சைக்கிள்ல சோமாஸ் வித்து அந்த பிள்ளைய படிக்க வச்சிருக்கிறார். அழுகிறாரு, 4 வருஷமா நான் சைக்கிள்ல சோமாஸ் வச்சு வித்து என் பிள்ளைய எப்படியாவது மருத்துவ மாணவ கனவை நினைவாக்கணும்னு நினைச்சேன். ஆனா அது முடியல. முடியலனாலும் பரவாயில்லன்னு சொன்னேன். ஆனா என் பிள்ளை உயிரை மாச்சிக்கிடுச்சு. இனிமேலும் இந்த நாட்டுல இது போன்ற நிலைமை ஏற்படக்கூடாது என்று கண்ணீர் வடிக்கிற தந்தை, அந்த காட்சி நம் நெஞ்சத்தை உலுக்குகிறது. அதுதான் நம்ம கேட்கிறோம், ரகசியத்தை சொல்லுப்பா அப்படின்னு சொல்றோம். பெற்றோரை ஏமாத்தி, மாணவரை ஏமாத்தி நீங்க ஆட்சி கட்டில உட்கார்ந்தா இந்த கண்ணீர் உங்களை சும்மா விடாது. நீட் தேர்வு இன்றைக்கு என்ன ஆயிடுச்சு என்று கேட்டால் பதிலே இல்லை. முதலமைச்சர் சட்டசபையில எதிர்கட்சி தலைவர் புரட்சி தலைவர் edapadiyar கேள்வி கேட்டா அது எங்க கையில இல்ல, மத்திய அரசு கையில இருக்குன்னாரு. அப்புறம் ஏன்டா மாவனை நீ சொன்ன? அதை நம்பித்தான மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஆகவே இதுதான் நிலைமை. இப்படி ஒரு சூழ்நிலையில என்ன இன்னைக்கு போடுறாங்க? நேற்று தினம் வரைக்கும் ஒரே பரபரப்பு. முதலமைச்சரா முதல் இடத்துல யார் இருக்கா, ரெண்டாவது இடத்துல யார் இருக்கா, மூணாவது இடத்துல யார் இருக்கா, நாலாவது இடத்துல யார் இருக்கா? நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். இங்க சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போச்சு. இங்க இருக்கக்கூடிய நிலைமை என்ன? இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறவங்க நாளைக்கு உயிரோட இருக்காங்களான்னு யாருக்கும் தெரியல. நம்மளை காவல் காக்க வேண்டிய காவல்துறையினுடைய உயிருக்கே பாதுகாப்பு இல்லை. உசிலம்பட்டியில ஒரு காவலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப இன்னைக்கு என்ன நிலைமை? இதை பத்தி தீர்வு காணும்னா யாரோ ஒருத்தர் இவர் தான் முதல்ல, இவர் தான் ரெண்டாவது மக்கள் விரும்புறாங்க. எந்த மக்கள்கிட்ட கேட்டீங்க? இங்க இருக்கக்கூடிய திருமணம் மக்கள்கிட்ட கேட்டீங்களா? எடப்பாடி மக்கள்கிட்ட கேட்டீங்களா? குமாரபாளையத்துல கேட்டீங்களா? தொண்டாமுத்தூர்ல கேட்டீங்களா? எங்க கேட்டீங்க? எங்க கேட்டீங்கன்னு எந்த ஆதாரமும் இல்லை. நான் ஒண்ணு சொல்றேன், புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்கள் கலைத்துறையை கையாண்ட அனுபவம் அவரிடத்துல இல்லாமல் இருக்கலாம். கலைத்துறையை கையாண்ட அனுபவத்தின் மூலமாக கிடைக்கிற விளம்பரம் இல்லாமல் இருக்கலாம். அதே போன்ற தகப்பன் தாத்தன் போன்ற அரசியல் பின்புலங்கள் இல்லாமல் இருக்கலாம். அதனால் கிடைக்கிற விளம்பரங்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு புரட்சி தமிழ் edapadiyar மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறார் என்று சொன்னால் மக்கள் திட்டங்களை செயல்படுத்திய முதலமைச்சர் என்கிற அடிப்படையில்தான் மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிறார். விளம்பரத்தை வச்சு வேணாம் இன்னைக்கு மக்கள் மனதில் இடம் பிடிக்கிறார்.
அவர் ஒரு சாமானிய விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்களை போன்று அவர் ஒரு சாமானியர், ஒரு விவசாயியின் மகன். உங்களை போல திமுக போல அவங்க அப்பா போல கண்ணதாசன் புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். நான் சொல்ல தங்கச்சி, கண்ணதாசன் சொல்லியிருக்கிறார், திருவாரூரிலிருந்து ட்ரெயின் எடுப்பதற்கு, ட்ரெயின்ல டிக்கெட் எடுப்பதற்கு கூட காசு இல்லாமல் திருட்டு ரயிலிலே ஏறி வந்த கருணாநிதி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறார். ஏன்னா நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறாதீங்க, நான் தப்பா அப்படி பேசுறவங்க இல்லை. அப்படி சொன்னாரு அவருடைய பிள்ளை, அவருடைய பேரை இன்னைக்கு உலக பணக்காரன் பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், சுதந்திரத்திற்கு முன்பே விவசாய நிலமாக வைத்து நம்முடைய புரட்சி தமிழர் edapadiyar முப்பாட்டன் தாத்தன் அவருடைய தகப்பனார் உள்ளிட்டவர்கள் எல்லாம் பச்சை தமிழராக, ஒரு விவசாயியாக, ஒரு விவசாயி மகனாக இந்த தமிழ்நாட்டிலே பல்வேறு நீர் வேளாண்மையிலே புரட்சிகரமான திட்டங்களை கொடுத்து மக்கள் மனதிலே நிறைந்திருக்கிற முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar. உங்களுக்கு என்ன மக்கள்கிட்ட குழப்பத்தை ஏற்படுத்தணும்? பாருங்க, மக்கள் திட்டங்களால் மக்களில் இடம் பிடித்த தாய் தமிழ்நாட்டிலே ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar. நீங்க எத்தனை இடம் வேணாலும் போட்டுக்கோங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அதை பத்தி நாங்க கவலைப்பட போறதில்லை, மக்கள் அதை பத்தி சிந்திக்க போறதும் இல்லை. ஆகவே இன்றைக்கு எந்த வகையிலெல்லாம் மக்களை திசை திருப்புவது, மக்களை குழப்புவது, புரட்சி தமிழர் ஐயா edapadiyar ஒரு சாமானியராக, ஒரு விவசாயியாக அவருடைய செல்வாக்கை அசைத்து பார்க்க வேண்டும் என்று எந்தெந்த வழியெல்லாம் யோசிக்க வேண்டுமோ அதெல்லாம் யோசிக்கிறாங்க, ரூம் போட்டு யோசிக்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.